சுமித்தி ஆண்டியை பார்த்து அண்டியை நான் பேருக்குதான் கேட்டேன் நான் இருந்தால் என்ன செய்திருப்பேன் ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன் வழியேட்டியிருப்பேன் சேத்துல குளிச்சுட்டு வர ஏக்கல நாங்கள் தாங்கள் எல்லாம் குளிச்சு முளிச்சு இருக்க அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேல் அது இப்படி ஒருக்கா என்ன செய்யணும் இப்படி ஒருக்கா அது போல இந்த கதையொன்றுக்குத்தானே இந்த ஜானையும் இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்ட இந்த முறை அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு தெரிய இல்லை மற்றது தலைமதாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும் அப்போ அனுபவமின்ம காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா அல்லது ஏதாவது உள்நோக்கத்தில் அது நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவர்களுக்கு தான் வெளிச்சம் கவனத்துக்கு வந்த நேரத்தில் நான் அங்கே போனேன் இப்போ இந்த நிலைமையில பார்த்துட்டு அவர்கிட்ட சொன்னேன் அமைதியாக இருங்க நான் அலுவலாக பார்க்கறேன் நண்டு தாக்கப்பட்டதாக சொன்னார் அஞ்சனும் உங்கள்கிட்ட தாக்கப்பட்டதுக்குரிய அத்தாச்சி என்ன ஆதாரங்கள் இருக்குமென்றால் நீங்கள் போலீஸில் போய் முறைப்பாடு என்றார் இல்லை சாஹேரி போலீஸில் செய்ய என்றார் அப்போ நான் சொன்னேன் போலீஸ் அதிபரோடு கதைச்சு அவருக்கு அவர் இருக்கிற கொழும்புல இருக்கிற இந்த இடம் வெள்ளிக்கடை போலீஸில் கதைச்சு அந்த ஓய்சியோட கதைச்சு அங்கே போய் முறைப்பாடு செய்ய சொல்லி சொன்னேன் நான் செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார் செய்ய இல்லை அதே நேரத்தில் அவரை திருப்பி அங்கே பதவி பதவியில் மீண்டும் அமர்த்ததாக இருந்தால் அவரோட இந்த வைத்தியர்களும் வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற சொ எனக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா அவர்கிட்ட கேட்டேன் உங்களோட இத்தனை பேர் வேலை செய்யணும்ன்றால் பத்து ப பதினெட்டு பத்தொம்போது பேருன்ட்டு சொன்னார் ஆனால் ஒரு ஆளு பேரே தாங்க நான் கதைக்கிறேன் அண்டன் ரெண்டு பேரும் எனக்கு தரையில்லை அப்போ எல்லாரும் எல்லா வைத்திய எந்த வைத்தியர்களும் தாங்கள் அவரோடு சேர்ந்து வேலை செய்ய முடியாதுன்றதான் என்னுடைய கவனத்தை உணர்ந்தது விசேடமாக இந்த ஜிஎம்ஓஏ அதாவது சட்ட என்ன அரச வைத்திய ஆ அதிகாரிகள் சங்கம் அதில் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு அது அவன்கிட்ட கேட்டுச்சுன்னா நீங்கள் இதில் தலை போட வேண்டாம்ன்ட்டு என்னகிட்ட வினியமாக கேட்டுக்கொண்டுச்சு யாரும் அவரோடு வேலை செய்கிறதுக்கு தயாராக இல்லை என்ற நிலையில் இருக்கேக்கலை அப்போ நான் என்னென்று அந்த பிரச்சனையை தீர்க்கிறது அப்போ நான் அவர்கிட்ட கேட்ட பொறுமையாக இருந்து கொள்ளுங்க பார்க்கலாமன்ற தான் சொன்னது அது மக்கள்லாம் நான் தீர்மானிக்க ஒவ்வொருவரும் சொல்லிட்டு போகலாம் முன்னாள் விக்ரேஸ்வரன் ஐயான்னு சொன்னவர் வந்தேர் போனார் வேரியாக்கிழம்பலருன்னு சொன்னவர் இவருன்னு சொல்கிறார் அது மக்கள்லாம் தீர்மானிக்க வேணும் ஒன்று இந்த எழுப்பப்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்ட இந்த முறை அது ஒரு ஆரோக்கியமானதாக எனக்கு இல்லை மற்றது தலைமை தாங்கினவர்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும் அப்போ அனுபவமின்ம காரணமாக அதை நெறிப்படுத்த இல்லையா அல்லது ஏதோ உள்நோக்கத்தில் அது நெறிப்படுத்தால் விட்டுச்சினமான்றது அவளுக்கு தான் வெளிச்சம் அவன் பளிச்சத்துக்கு இருந்தோண்டு நான் வெளிச்சத்தை பற்றி கதைக்கிறார்டு நீங்கள் யோசிக்கலாம் அப்போ மற்ற அதிகாரிகள் சரப்புலேயும் அதுக்கு இப்போ நியாயம் நியாயம் இருக்குது இப்போ ஏனென்றால் ஒரு ஒரு திட்டத்துக்கு நூறுரூவா நூறுரூவா என்றால் அவையல் அறுபது ரூபாய்க்கு தான் முதல் இணங்கி வீணம் அப்புறம் போய்க் நாற்பது ரூபாய் இடம் ரெண்டு அரசாங்கம் அரசாங்கம் அது மான சபைக்கு கொடுக்குறா இருக்கலாம் இல்லை நிரல் அமைச்சர்களுடைய இது இதுதான் பொதுவான எங்கள் எங்களுடைய நாட்டில் இயல்பு இப்போ அதை வடிவாக விளங்கப்படுத்தி இருக்க வேணும் அதை விளங்கப்படுத்துறதுக்குரிய ஒரு சூழல் அங்கே இல்லை பதில் ஒரு மூத்த அதிகாரி சொன்னார் அதாவது சேத்துல குளிச்சுட்டு வேற இயக்கில் நாங்கள் தாங்களெல்லாம் குளிச்சு முளிச்சு இருக்க இயற்கில் அப்புறம் பக்கத்தில் போனால் தங்கள் மேலே அது இப்படி ஒருக்கா என்ன செய்யணும் இப்படி இருக்கா அது போல இந்த கதை ஒன்று இருக்குது தானே இந்த பண்டியும் ஜானையும் அதாவது கோயில் ஜானையும்ண்டு குளித்து பட்டையெல்லாம் மடித்து பொட்டோடு வந்து ஒன்று இருக்குது அப்புறம் பண்டி சேத்தில் குளிச்சுட்டு சேத்தில் குளிச்சுட்டு வந்து ஒன்று இருக்குது பண்டியை பார்த்த ஜான ஒதுங்கி போயக்கலை ஆ பேர் அப்படியே ஒரு உயர் அதிகாரி சொன்னார் அப்பயும் தாங்கள் அதுக்கு பயில் சொல்ல போக வேணும் தங்களோட பக்கம் நியாயம் இருக்கேன் எனக்கும் அது விளங்குதான் நானும் நீண்ட காலம் இதில் இருந்தது தானே இப்போ அப்போ இதெல்லாம் என்றதை விட அனுபவம் தான் முக்கியம் அதில் எல்லாம் சொற்படுத்த பயன்படுத்தப்பட்ட இப்போ நான் என்ன பேர் சுமதி என்ன சுதி என்ன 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 பேர் சுமிதி ஆண்டியை பார்த்து ஆண்டியை என்ன பேருக்குதான்ட்டு கேட்டேன் அது சுமிதிக்கு எனக்கும் இருக்கிற உறவில் நான் பாடி பண்ணுறது வேறு அப்போ அதுகளெல்லாம் ஒரு உண்மையாக தலைமை பொறுப்பில் இருக்கிறாக்கள் அதை நெறிப்படுத்தி இருக்க வேணும் நான் இருந்தால் என்ன செய்திருப்பேன் ஒன்று மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பேன் இல்லை இருப்பேன்